ஏசாயா முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இசைக்கியா ராஜா அரசாண்ட பதினாலாம் வருஷத்திலே அசிரிய ராஜாவாகிய சனக்கிரிப் யூதாவில் இருக்கிற அரணான சகல பட்டணங்களுக்கும் விரோதமாய் வந்து அவைகளை பிடித்து கொண்டான் அப்பொழுது அசிரியா ராஜா லாகிஸிலிருந்து ரப்சா கேயை பெரிய சேனையோடே எருசலேமுக்கு எசக்கியா ராஜாவினிடத்தில் அனுப்பினான் அவன் வந்து வன்னார்துறையின் வழியிலுள்ள மேல்குலத்து சாலக தண்டையிலே நின்றான் அப்பொழுது இல்கியாவின் குமாரனாகிய எலியாக்கீம் என்னும் அரமனை விசாரிப்புக்காரனும் செப்னா என்னும் சம்பிரதியும் ஆசாப்பின் குமாரனாகிய யோவாக் என்னும் கணக்கனும் அவனிடத்திற்கு புறப்பட்டு போனார்கள் ரப்ஷாக்கே அவர்களை நோக்கி அசிரிய ராஜாவாகிய மகாராஜாவானவர் உரைக்கிறதும் நீங்கள் எசைக்கியாவுக்கு சொல்ல வேண்டியதும் என்னவென்றால் நீ நம்பி இருக்கிற இந்த நம்பிக்கை என்ன யுத்தத்திற்கு மந்திராலோசனையும் வல்லமையும் உண்டென்று சொல்லுகிறாயோ அது வாய்ப்பேச்சே அன்றி வேறல்ல நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய் நெறிந்த நாணல் கோலாகிய அந்த எகிப்தை நம்புகிறாய் அதின் மேல் ஒருவன் சாய்ந்தால் அது அவள் உள்ளங்கையில் பட்டுருவி போம் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் தன்னை நம்புகிற யாவருக்கும் அப்படியே இருப்பான் நீ என்னிடத்தில் நாங்கள் எங்கள் தேவனாகிய கருத்தரை நம்புகிறோம் என்று சொல்வாயாகில் அவருடைய மேடைகளையும் அவருடைய பலி பீடங்களையும் அல்லவோ இசக்கியா அகற்றி யூதாவையும் எருசலேமையும் நோக்கி இந்த பலிபீடத்தின் முன் பணியுங்கள் என்றானே நான் உனக்கு இரண்டாயிரம் குதிரைகளை கொடுப்பேன் நீ அவைகள் மேல் ஏறத்தக்கவர்களை சம்பாதிக்க கூடுமானால் அசிரிய ராஜாவாகிய என் ஆண்டவனோட சபதம் கூறு கூறாதே போனால் நீ என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரில் ஒரே ஒரு சிறிய தலைவனுடைய முகத்தை எப்படி திருப்புவாய் ரதங்களோடு குதிரை வீரரும் வருவார்கள் என்று எகிப்தையே நம்புகிறாய் இப்பொழுதும் கருத்தருடைய கட்டளை இல்லாமல் இந்த தேசத்தை அழிக்க வந்தேனோ இந்த தேசத்துக்கு விரோதமாய் போய் அதை அழித்து போடு என்று கருத்தர் என்னோடே சொன்னாரே என்று சொன்னான் அப்பொழுது எலியா செப்னாவும் யோவாகும் ரப்ச பார்த்து உம்முடைய அடியாரோடே சீரிய பாஷையிலே பேசும் அது எங்களுக்கு தெரியும் அலங்கத்தில் இருக்கிற ஜனத்தின் செவ்விகள் கேட்க எங்களோட யூத பாஷையிலே பேச வேண்டாம் என்றார்கள் அதற்கு ரப்சாக்கே உங்களோடும் கூட தங்கள் மலத்தை தின்னவும் தங்கள் நீரை குடிக்கவும் அலங்கத்திலே தங்கியிருக்கிற புருஷர் அண்டைக்கே அல்லாமல் உன் ஆண்டவன் அண்டைக்கும் உன் அண்டைக்குமா என் ஆண்டவன் இந்த வார்த்தைகளை பேச என்னை அனுப்பினார் என்று சொல்லி ரப்சாக்கே நின்று கொண்டு யூத பாஷையிலே உரத்த சத்தமாய் அசிரிய ராஜாவாகிய மகாராஜாவுடைய வார்த்தைகளை கேளுங்கள் எசைக்கியா உங்களை வஞ்சியாதபடி பாருங்கள் அவன் உங்களை தப்புவிக்க மாட்டான் கருத்தர் நம்மை நிச்சயமாய் தப்புவிப்பார் இந்த நகரும் அசிரியா ராஜாவின் கையில் ஒப்புக்கொடுக்கப்படுவதில்லை என்று சொல்லி இசைக்கியா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான் அதற்கு இடம் கொடாதிருங்கள் என்று ராஜா சொல்லுகிறார் இசைக்கியாவின் சொல்லை கேளாதிருங்கள் அசிரியா ராஜா சொல்லுகிறதாவது நீங்கள் என்னோட ராஜியாகி காணிக்கையோடு என்னிடத்தில் வாருங்கள் நான் வந்து உங்களை தானியமும் திராட்ச தோட்டமும் உள்ள தேசமும் அப்பமும் திராட்ச ரசமும் உள்ள தேசமாகிய உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகும் அளவும் அவன் அவன் தன் தன் திராட்ச செடியின் கனியையும் தன் தன் அத்திமரத்தின் கனியையும் புசித்து அவன் அவன் தன் தன் கிணற்றின் தண்ணீரை குடியுங்கள் கர்த்தர் நம்மை தப்பு வைப்பார் என்று உங்களை போதனை செய்ய எசைக்கியாவுக்கு செவிக் கொடாதிருங்கள் ஜாதிகளுடைய தேவர்களில் யாராவது தங்கள் தேசத்தை அசிரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்ததுண்டோ ஆமாத் அர்பாத்து பட்டணங்களின் தேவர்கள் எங்கே செப்பர் வாயுமின் தேவர்கள் எங்கே அவர்கள் சமாரியாவை என் கைக்கு தப்புவித்ததுண்டோ கர்த்தர் எருசலேமை தன் கைக்கு தப்புவிப்பார் என்பதற்கு அந்த தேசங்களுடைய எல்லா தேவர்களுக்குள்ளும் தங்கள் தேசத்தை என் கைக்கு தப்புவித்தவர் யார் என்று ராஜா சொல்லுகிறார் என்றான் அவர்களோ அவனுக்கு ஒரு வார்த்தையையும் சொல்லாமல் இருந்தார்கள் அவனுக்கு மறு உத்தரவு சொல்ல வேண்டாம் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான் அப்பொழுது இல்கியாவின் குமாரனாகிய எலியாக்கிம் என்னும் அரமனை விசாரிப்பு காரணம் செப்னா என்னும் சம்பிரதியும் ஆசாப்பின் குமாரனாகிய யோவாக் என்னும் கணக்கனும் வஸ்திரங்களை கிழித்துக்கொண்டு கொண்டு இடத்தில் வந்து ரப்சாக்கேயின் வார்த்தைகளை அவனுக்கு அறிவித்தார்கள்